ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். Welcomes to Dheeps Delicious Kitchen. இன்னைக்கு மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு மீன் வச்சு தான் செய்ய போகிறோம். எல்லா வகையான மீனுமே நான் போட்டிருக்கேன். மீன் தலையும் சேர்த்தி வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக மத்தி மீன் போட்டிருக்கேன், கட்லா மீனோட பீசஸும் போட்டிருக்கேன். எந்த மீன் எடுக்கிறீங்களோ ஒரு கிலோ அளவு எடுத்துக்கோங்க. மீனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை மேரினேட் பண்ணி வைக்க போறேங்க. எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிருங்க. இதை செஞ்சுட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணி நம்ம குழம்புல சேர்த்த போகிறோம். குழம்பு செய்யறதுக்கு கால் கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இந்த உரிக்கிறது மட்டும் தான் நமக்கு வேலை, மற்றதெல்லாம் சிம்பிளாக செஞ்சிடலாம். இது கூட நாலு பெரிய வெங்காயம், நாலு பழுத்த தக்காளி, இருபது பல் பூண்டை உரிச்சு வச்சிருக்கோம். அரைச்சு சேர்க்கறதுக்கு பத்து சின்ன வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு வரமிளகாயை அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியும் நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் இது ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு நாலு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் உரிச்சு வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வரமிளகா சேர்த்து ஒரு கலவையாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொரகொரப்பாக அரைச்ச வெங்காய கலவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. இது வதங்குறதுக்கு நான் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்திக்கிறேன், நாலு தக்காளியும் சேர்த்தி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இதை சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தி வதக்கி விட்டால் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியையும் சேர்த்திக்க போகிறோம். இது கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது நான் இப்போ மீன்களை சேர்த்திக்கிறேங்க. முதல்ல நான் மீனோட தலையை சேர்த்திக்குவேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வேகும். இது கூட அரை மூடி அளவு தேங்காயும் நல்லா அரைச்சி சேர்த்திக்க போகிறேன். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்க மீன்களை நான் சேர்த்திக்க போகிறேன். முதல்ல மத்தி மீன், கட்லா மீன் இதெல்லாமே நான் கலந்து சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த மீன் வேணால் சேர்த்திக்கோங்க. இப்போ சேர்த்திட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மீன் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிச்சா எல்லாமே கரைஞ்சிரு வந்துடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்து மீனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம இது மேலே தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இதில் சின்ன வெங்காயம் உரிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஈஸியாக செஞ்சாலும் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. சூடான சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.